ஆனால் இவ்வளோ பெரிய வீட்டில் அவங்க நல்லா வசதியோடு வாழ்ந்திருக்கும்போது ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் எப்படி இருந்தாங்கன்றதான் ஆச்சரியம்.
சார், அந்த 78 நாளுமே வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு அந்த பொண்ணு அவங்க அம்மா சொல்ற வார்த்தை, என் பொண்ணு வாயில்லாத பூச்சி, அந்த பொண்ணை கை காலை கட்டி போட்டு கத்தக்கூட முடியாம ஒரு வாயை திறந்தா சொல்லலாம்ல சார், கை கால் இருந்தா கையை காலை தட்டியாவது விடலாம், காலை கை உதறவாவது செய்யலாம். அந்த இதுக்கான ஒரு ஸ்பேஸ் கூட கொடுக்காம மிருகத்தனம்னு கூட சொல்ல முடியாது சார். அதை விட கொடூரமான ஒரு வேலை பார்த்துருக்கிறாரு. அப்படி அந்த மாதிரியான தாட்ஸ் எப்படி சார் வரும்?
இந்த சேடிஸ்ட் அப்படி இருப்பாங்கங்க. இது அவங்க மனநிலை அப்படி தான். அவங்க இயல்பாகவே இருக்க மாட்டாங்க. பார்ட்னரை துன்புறுத்துறது அதை அவங்க ஒரு வேலையாகவே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் செக்ஸுன்னுலாம் வரும்போது கை கால்களை கட்டி போட்டு ரொம்ப துன்புறுத்தல்கள் பண்ணுறது இயல்பான ஒரு, அவங்களுக்கு அதில் தான் ப்ளஷர் கிடைக்கும்.
அவங்களுக்கு அது பிடிக்குமா சார்?
நார்மலாக எளிமையாக செக்ஸ் பண்ணுறதுல அவங்களுக்கு ப்ளஷரே இருக்காது, அது இருக்காது. இது ஆபாச படங்களில் நீங்கள் பார்க்க முடியும். சோடோமசோகேஸ்னு போட்டிங்கன்னா அந்த மாதிரி படங்கள் வரும். விலங்கிட்டு போடுவாங்க, கட்டி போட்டிருப்பாங்க, ரொம்ப அடிப்பாங்க, அடித்து உறவு கொள்வது, இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இது ஒரு என்டிட்டி இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 300-400 வருடங்களாக இதை பற்றிய வரலாற்று விஷயங்கள் இருக்குது. இந்த சேடிஸ்ட்ன்றவரும் டி சேட், அவர் ஃப்ரெஞ்சு எழுத்தாளர் ஒருத்தர். இந்த இவரெல்லாம் முன்னால் வந்தவர், பின்னால் இதை வந்து வரையறுத்தாங்க. மனநோய் ஆய்வாளர்கள் வந்து இதெல்லாம் ஒரு மனநோயாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை கொஞ்சம் மனப்பிறழ்வுகள்னு கொண்டு வந்திருக்காங்க. மனநோய் இல்லை, மனப்பிறழ்வுகள்.
அதுவும் ஒரு மனநோய் தான்.
வளர்ச்சியடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.